மிதுனம் ராசி நேயர்களுக்கு 2025வது வருடத்திற்குண்டான ஜூலை மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறது தான் நாம் பார்க்க போகிறோம். விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 17ஆம் தேதி முருகப்பெருமானுக்கு உரிய செவ்வாய்க்கிழமைகளில் மிதுன லக்கணத்தில் திருவோணம் நட்சத்திரம், அதாவது பெருமாளுடைய நட்சத்திரமான திருவோணம் நட்சத்திரத்தில் ஜூலை மாதம் அப்படிங்கிறது பிறக்குது. இந்த மாதத்திற்குண்டான கிரக நிலைகள் அப்படிங்கிறத நம்ம துல்லியமாக பார்க்கணும். அப்போ தான் இந்த ஒரு மாதத்தில் நீங்கள் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய நோக்கம், குறிக்கோள் இதெல்லாம் நிறைவேறுமா அப்படிங்கிறத சரியாக கணிக்க முடியும்.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் 299 ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவேங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கிளியர் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நம்ம உங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதாவது இந்த ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சாரத்தின் அடிப்படையில் கடைசி ஒரு 2.5 வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய 2.5 வருஷம் அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பர்டிகுலராக இந்தந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்தந்த டைமில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கான தெளிவான விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே 30 நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிடுவோங்க. இது இல்லாமல் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டுங்கிறது கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், இல்லை ஃபோன் கால் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணால் மட்டுமே போதுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அதாவது கிரகங்களுடைய ராஜா சூரியன் மிதுனம் ராசியில் இருக்கார். 17ஆம் தேதி அவர் கடக ராசிக்கு போக போகிறாரு. செவ்வாய் பகவான் சிம்மம் ராசியில் இருக்கார். புதன் பகவான் கடகம் ராசியில் இருக்கார். 17ஆம் தேதி வக்ரகதியாகி மிதுனம் ராசிக்கு வராரு. புதனுடைய வக்கரம் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமாக பார்க்கப்பட வேண்டிய ஒன்றுங்க. அதோட சுக்கிர பகவான் ரிஷபம் ராசியில் ஆட்சியில் இருக்கார். 26ஆம் தேதி மிதுனம் ராசிக்கு போயிட்டு குருவோடு இணைகிறாரு. தேவகுருவும் அசுப குருவும் ஒன்றாக பயணிக்க போகிறாங்க. குரு பகவான் மிதுனத்திலையும், சனி பகவான் மீனத்திலையும், ராகு கும்பம் ராசிலையும், கேது பகவான் சிம்மம் ராசிலையும் இருக்காங்க. இதுதான் இந்த மாதத்திற்குண்டான கிரக நிலைகள். உங்களுக்கு என்னென்ன சாதகமான பலன்களை கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயங்களில் நாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். மிதுனம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா காசு வரக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு இந்த ஒரு மாதத்தை சொல்லிடலாங்க.
ஏன் அப்படின்னா ராசிக்கு 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அப்படிங்கும்போது தொழில் ரீதியாக நல்லதொரு வருமானம், போக்குவரத்து இருந்துக்கிட்டே இருக்கணும். கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது நல்லா இருக்கணும். வாங்கின பணம் எல்லாமே திருப்பி அடைக்கக்கூடிய ஒரு சூழல், கொடுத்த பணம் எல்லாத்தையுமே வசூல் பண்ணக்கூடிய ஒரு நேரம், இது எல்லாமே ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கும். ஆனால் இது வரைக்கும் அப்படி போச்சான்னு கேட்டால் பெருசாக போகலை. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ராசிக்கு குரு இருக்கார். ஆக்சுவலாக வசூலாகுது அப்படின்னா 12 ரூபா செலவு அப்படிங்கிறது இருக்குது. அட போங்கப்பா, இதுக்கு 10 ரூபா வசூலாகாமல் அங்கேயே இருந்திருக்கலாம், பேசாமல் அவங்ககிட்ட இருந்தாலும் இருக்கும், என்கிட்ட வந்தோடனே செலவாகி போயிடுச்சு, இப்படி ஆகி போயிடுச்சு நிலமை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். குரு பகவான் இருக்கும்போது நம்மக்கிட்ட 10 ரூபா காசு மிச்சம் மீதி வச்சுருந்தோம்னா கூட ஏதாவது ஒன்று முதலீடை போட்டு அதுவும் மேற்கொண்டு ஒரு 10 ரூபா கடன் அப்படிங்கிற மாதிரி ஆகியிருக்கும். ஒரு வீடு கட்டியிருக்கலாம், அது பாதியில் நிற்கும். நம்ம ஒரு 10-15 லட்ச ரூபா கணக்கு போட்டோம்னா அது ஒரு 20-25 லட்ச ரூபாயில கொண்டு போய் விட்டுரும். அப்போது இழுபறி அப்படிங்கிறது என்னடா இவ்வளோ பணம் வந்துச்சு, அவ்வளோ காசு வச்சுருந்தேன், ஆனால் திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா காசு இல்லையே, ஒன்று நான் ஒன்றும் பெருசாக வெட்டி செலவுலாம் பண்ணலையே, எல்லா காசும் போச்சு, கடன் இல்லாமல் இருந்தோம், இப்படி திடீர்னு கடன் ஆகி போயிட்டோமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு கடனை நோக்கி நம்மளை தள்ளி விட்டுரும். கவலைப்பட வேண்டாம். இந்த ஒரு மாதத்தை பொறுத்த வரைக்கும் ராசி அதிபதி புதன் கடகம் ராசியில் இருக்கார். மாத தொடக்கத்தில் 17 தேதி வரைக்கும் அங்கே தான் இருக்க போகிறாரு. அப்போது தனஸ்தானத்தில் ராசி அதிபதி இருக்கார். ராசிக்கும் சுகஸ்தானத்துக்கும் அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கார். அப்படிங்கும்போது பணம் வந்துடும். ஏதாவது ஒரு தொகையை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்க, ஒரு லோன் எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்க, இல்லை நமக்கு வர வேண்டிய பணம் ஒன்று இருக்குது, முடிக்க வேண்டிய வேலை ஒன்று இருக்குது, அதை முடித்தா ஒரு தொகை வரும், இது எல்லாமே வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்க பார்த்தீங்களா. இந்த ஒரு காசு பணம் அப்படிங்கிறது நல்லபடியாக உங்ககிட்ட வந்து சேர்ந்துடும். அதே மாதிரி பெருசாக கடங்கனு அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் யாருக்கிட்டையும் கை நீட்டி வாங்கலப்பா, எதுனாலும் ஒரு கடன் வச்சுருக்கேன், அது ஒன்றும் பரவாயில்ல பார்த்துக்கலாம், அதுக்குண்டான பணமும் வந்துரும்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தோஷத்தோடு இந்த ஒரு மாதத்தை நீங்கள் எதிர்கொள்ளலாம். அந்த ஒரு வகையில் ரொம்ப சிறந்ததொரு மாதமாகவும் இந்த ஒரு மாதம் இருக்க போகுது. அதாவது 17ஆம் தேதிக்கு மேலே உங்களுடைய சொந்த ராசிக்கே புதன் வராரு. வக்கரத்தில் பின்னோக்கி வராரு. ராசி அதிபதி வக்கரம், ராசிக்கு சுகஸ்தானாதிபதி வக்கரம். ஆனால் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற ஒரு கிரகம் வக்கரம் நிலை எல்லாமே சாதாரணமாக வக்கரம் பெற்றவரில் ஆட்சி பெற்று உங்களுடைய ராசியில் உட்கார போகிறாரு. அதாவது உங்களுடைய ஆட்சி நடந்தால் எப்படி இருக்கும் அதுதான். ஸோ அதை இப்போ சொல்லுவாங்கள்ல சில பேர், இப்போ நான் ஆளுங்கட்சிக்காரன், என் கட்சி ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா எல்லாத்தையும் நான் செஞ்சிடுவேன், போயிடுவேன், வந்துடுவேன், எனக்கு எந்த கவலையும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி தான் உங்களுடைய கட்சி ஆட்சி, உங்களுடைய ஆட்சி அப்படிங்கிறது 17ஆம் தேதிக்கு மேலே நடக்க போகுது. ஆட்சி பெற்று அமர்ந்த புதன் என்ன செய்வார் அப்படின்னா சிந்தையில் தெளிவை கொடுத்து விட்ருவார். அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாதவர்களுக்கு ஒரு தெளிவான சிந்தனையை கொடுத்து விட்டுருவார். இந்த கல்லூரி காலகட்டம் அப்படிங்கிறதுனால மாணவர்களுக்கு எல்லாமே ஒரு குழப்பம் அப்படிங்கிறது இருக்கும். இன்ஜினியர் படிக்கலாமா, இல்லை டிப்ளமோ ஏதாவது படிக்கலாமா, இல்லை டிகிரி படிக்கலாமா, ஒரு ஏகப்பட்ட குழப்பம் அப்படிங்கிறது இருக்கும். மார்க்கு கூட இருந்தால் அதுக்கு தனி குழப்பம், மார்க் கம்மியாக இருந்தால் அதுக்கு தனி குழப்பம். அப்போ என்ன படிக்கிறது அப்படிங்கிறதே 10 பேர்கிட்ட ஆலோசனை கேட்டுட்டு நம்ம ஒன்று நினப்போம், ஆலோசனை கேட்ட 10 பேரும் நம்மளை வேறு விதத்தில் குழப்பி விட்டுருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த மிதுனம் ராசி மாணவர்களுக்கு எல்லாமே புத்திகாரகன் புதன் ராசிக்குள்ளே வந்து ஆட்சி பெற்று உட்கார்றதுனால என்ன படிக்கலாம், இதை படித்தா இந்த ரூட்டில் போகலாம், இதில் நமக்கு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது உண்மையாக இருக்குது, நல்லபடியாக படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவான முடிவுக்கு வந்து நல்லதொரு கல்லூரியில் உங்களுக்கு சேர்க்கையும் கிடைக்கும். நல்லதொரு உயர்கல்வி படிக்கும்போதே வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, சரியான ஒரு முடிவுகளை தான் நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்காலத்தில் நீங்கள் பெருமைப்பட்டுக்கக்கூடிய ஒரு அளவுக்கு உங்களுடைய அந்த சிந்தையில் ஒரு தெளிவு அப்படிங்கிறத புதன் பகவான் கொடுப்பார். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டியது இல்லை. அதே மாதிரி மாத தொடக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ராசிக்கு 3ஆம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனும் உங்கள் சொந்த ராசியில் இருக்கார். 17ஆம் தேதிக்கு மேலே அவர் கடக ராசிக்கு போகிறாரு. அப்போது ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சூரியன் அப்படிங்கிறவர் அரசு வழி காரியங்களில் 17 தேதி வரைக்கும் கொஞ்சம் இழுத்து விட்ருவார். எந்த ஒரு காரியத்தை தொட்டாலும் அப்படியே மொள்ள தான் நடக்கும், அலைய விடுவாங்க. சாதாரணமாக ஒரு இன்கம் சர்டிஃபிகேட் வாங்க போகிறேன், ஒரு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்க போகிறேன் அப்படின்னா கூட சாதாரணமாக 2 நாளில் முடியக்கூடிய வேலை நமக்கு 10 நாள் அலைச்சலோட அலைச்சலாக கிடக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ 17 தேதிக்கு அப்புறம் நல்லாயிருக்கும். கடகம் ராசிக்கு பிறகு அவர் போயிட்டு உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் உட்காந்துப்பார் சூரியன். அப்போது புதன் வக்ரமும் 17, சூரிய பெயர்ச்சியும் 17 அப்படிங்கிறதுனால 17ஆம் தேதிக்கு மேலே ஜாலி தான். அதாவது படிக்கக்கூடியவங்க வந்துட்டு ஒரு கல்வி கடன், ஒரு லோனுக்காக ஒரு பேங்க்கில் அலைகிறேன், போகிறேன் வரேன் அப்படின்னா 17 தேதி வரைக்கும் நடக்காது. ஒரு கட்டத்துக்கு மேலே அட போங்கடா, ஏன் கடன் வாங்கியாவது படிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நிலைக்கு வந்துடும். ஆனால் 17 தேதிக்கு மேலே நீங்கள் முயற்சிகள் செஞ்சீங்க அப்படின்னா டக்குன்னு லோன் அப்லோட் ஆகிரும். அதை வச்சுக்கிட்டு நீங்கள் படிக்கலாம், போகலாம், வரலாம், அந்த எந்த ஒரு குத்தம் குறையும் இல்லை. அதே மாதிரி சுக்கிரன் ரிஷபம் ராசியில் 26ஆம் தேதி வரைக்கும் இருக்கார், ஆட்சி பெற்று உட்கார்ந்துருக்காரு. ரிஷபம் ராசிக்குள்ளே 12லேயே உட்காந்துருக்காரு. அப்படிங்கும்போது நமக்கு கொஞ்சம் செலவுகள் அப்படிங்கிறது வரதான் செய்யும். ஆனால் அது சுப செலவுகளாக இருக்கும், நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன் அப்படின்னா 5ஆம் இடத்துக்கும் அவர் தான் அதிபதி. பூர்வீக சொத்துக்காக செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். பூர்வீக சொத்து பாகம் பிரிப்பாங்க, பத்திரம் போடுறதுக்கு ஒரு செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். பூர்வீக சொத்தில் ஏதாவது ஒரு மராமத்து பணி பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை வீடு இருந்ததுன்னா கொஞ்சம் வர்ணம் பூசுகிற மாதிரி இருக்கும். இல்லை ஒரு போர்வெல் ரிப்பேர் ஆகிருக்கும், மோட்டர் ரிப்பேர் ஆகி போகும், அதுக்காக செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. அந்த செலவை பற்றி கொஞ்சம் செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அதை விட்டுட்டு வேறு வேலையை பார்க்கலாம். ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய குரு பகவான் எதுவும் பெருசாக செய்யலை அப்படின்னாலும் அவருடைய பார்வையால் உங்களுக்கு நன்மை அப்படிங்கிறது செய்வார், கவலைப்பட வேண்டியதில்லை. 5ஆம் இடத்துல அவருடைய பார்வை இருக்குது. அதே மாதிரி பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்டு பார்த்தோம் அப்படின்னா அதே போல் இப்போ உங்களுக்கு அது சாதகமாக இருக்கும். 7ஆம் இடத்துல பார்வை இருக்கும்போது கூட்டுத்தொழில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நண்பர்களுக்கு உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. திருமணமாகாத மிதுனம் ராசிக்காரர்களுக்கு திருமணம் நடக்கும். இப்படி பல விதமான நன்மைகள் அப்படிங்கிறத குரு பகவானோட 7ஆம் இட பார்வை அப்படிங்கிறது கொடுக்குது. 9ஆம் இடத்துல குரு பார்வை இருக்குது அப்படிங்கிறதுனால சொந்த வீடு கட்டக்கூடிய ஒரு யோகம். அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கடனை கூட நான் வாங்கியாவது சொந்த வீடு கட்டிகிட்டு இருப்பீங்க அப்படின்னு அது எல்லாமே குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது சொல்லுது. தந்தை வழி ஆதரவு உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த குரு பகவானோட 9ஆம் இட பார்வை அப்படிங்கிறது சொல்லுது.
சரி, 10ல் சனி தொழிலை ரொம்ப நல்லா நடத்தி வைப்பார். 9ல் இருக்கக்கூடிய ராகு குரு பார்த்து புனிதப்படுத்துறதுனால ராகுவாலயம் நன்மைகள் அப்படிங்கிறது இருக்குது. திடீர் வருமானம் அப்படிங்கிறது இருக்கும். அதாவது திட்டமிடாத வருமானம் அப்படிங்கிறது, அதாவது ஒரு இடம் வாங்கி கொடுத்துருந்துருப்பீங்க, பல மடங்கு விடை வந்து நிற்கும். லாட்ரி யோகம் எல்லாமே கூட வரும். அந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாமே கூடுதலாக இருக்குது. அப்படிங்கிறதுனால இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். கவலைப்பட வேண்டியதில்லை. மிதுனம் ராசிக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு மாதம் இந்த மாதம் ஜூலை மாதம் அப்படிங்கிறது இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தெளிவாகவும் விளக்கமாகவும் பலன்கள் பார்த்து உங்களுக்கு ஜாதகம் அப்படிங்கிறது சொல்லப்படுங்க. அது மட்டும் இல்லாமல் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு மனசில் ஒரு விஷயம் நினச்சி அந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னா உங்களுக்கு முருகப்பெருமான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மனசில் ஒரு விஷயத்தை நினச்சிக்கோங்க. நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா போற்றி போற்றி, ஓம் முருகா போற்றி போற்றி, ஓம் முருகா போற்றி போற்றின்னு 3 முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இப்படி பண்ணும்போது நீங்கள் மனசில் நினச்ச அந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நடைபெறும். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இதே மாதிரி நல்ல வீடியோ பார்ப்போம். நன்றி, வணக்கம்.